ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். Sun sangee's kitchenல இன்றைக்கி என்ன recipe பார்க்க போகிறோன்னா மரவள்ளி கிழங்கு லாலிபாப்ஸுங்க. இது சாப்பிடும்போது நம்மளுக்கு சமோசா pups சாப்பிட்ற டேஸ்ட் அப்படியே கிடைக்குதுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்து நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணி தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி கேரட் சீவுற பிளேடில் நல்லா சீவிட்டு இட்லி குண்டாவில் வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் வேக வச்சோன்னா நல்லா பூ மாதிரி வெந்துருங்க. அப்புறமா இதை அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து இதுக்கு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொரு பவுல் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு அதில் மைதா மாவு நம்ம ஒரு கப் அளவுக்கு சேர்த்திக்கலாம். இந்த மைதா மாவுக்கு கொஞ்சமாக லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு நாம் கலக்கிக்க போகிறோம். அதனால் நல்லா தண்ணி பார்த்து பார்த்து கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா இந்த பதத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்து இன்னொரு பவுல் எடுத்து அதில் நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலையை சேர்த்திட்டு இது கூடவே நாம் வேக வச்சு எடுத்து வச்சுருந்த மரவள்ளி கிழங்கு அதை வந்து நம்ம சேர்த்திக்க போகிறோம். நல்லா சூடாக இருக்குது. இதை அப்படியே நாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை போட்டு வச்ச பவுல்லையே சேர்த்திக்க போகிறோம். பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மரவள்ளிக்கிழங்கு ஒரு 20 நிமிஷத்துலேருந்து ஒரு 30 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டோம்னா நல்லா பூ மாதிரி வெந்துருங்க. இட்லி தட்டில் ஆவியிலேயே ஈஸியாக வேக வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கேரட் சீவுற பிளேடில் சீவி வேக வச்சோன்னா இப்படி ஸ்பீடாக வெந்துடும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாவோடு சேர்த்தி இப்போ இந்த கிழங்கையும் சேர்த்தி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மசிக்கிற கரண்டி வச்சு நல்லா அழுத்தி கூட நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இது ஒரு குட்டி குட்டி உருண்டையாக நாம் பிடிச்சி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி குட்டி குட்டியாக உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம் தட்டில். எல்லா கிழங்கு மாவையும் நாம் அதே மாதிரியே சேர்த்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளுங்க. தேவைன்னா உங்களுக்கு கொத்தமல்லி கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து அந்த பாத்திரத்தில் நல்லா சூடேறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த உருண்டையெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், அதில் குச்சி குத்தி வச்சுருக்கோம் ஒவ்வொரு உருண்டையிலையும். நம்மளுக்கு மைதா மாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒவ்வொரு உருண்டையை எடுத்து எண்ணெய் காஞ்சிருந்ததுன்னா ஒவ்வொரு உருண்டையும் எடுத்து மாவில் நனைச்சி, மைதா மாவில் நனைச்சிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான வேலை தாங்க.
நல்லா முன்னாடி பின்னாடி நல்லா பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம் எண்ணெயிலேயே. இது ஏற்கனவே கிழங்கு வந்து வெந்திருக்கு. இப்போ நாம் மேலே போட்டிருக்க அந்த மாவு உள்ளே இருக்கிற வெங்காயம் வெந்ததுன்னா போதும். அதனால் ஒரு 5 நிமிஷம் வெந்ததுனாவே வெந்துடும். அவ்வளோதாங்க, ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். சூப்பரான டேஸ்ட்டில் சமோசா மாதிரியே pups சாப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு நல்ல அருமையான snacks ங்க. இதை வேணும்னா நாம் மைதா மாவில் பெரட்டி போடும்போது உருண்டையை பிரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா பெரட்டி போட்டோன்னா அது நல்லா மொறு மொறுன்னு இன்னொரு டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் ஒரு 2 உருண்டை வந்து பிரெட் க்ரம்ஸில் பெரட்டி போட்டேன். அது ரெண்டு நல்லா பாருங்கள், கலரும் சூப்பராக இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.